மழைக்காலங்களில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுனால ரோஜா செடிகளோட வேர் அழுகி போயிடும், இல்லை அப்படின்னா நிறைய பூச்சி தாக்குதல் வரும். ஆனால் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செடியில் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். மழை நேரத்தில் ரோஜா செடிகள் ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு பதிலாக சில நேரத்தில் வேர் அழுகி போய் காஞ்சி போயிடும். அதுக்கு முக்கியமான காரணம் தொட்டியில் தண்ணி தேங்குறது. மழை நேரத்தில் நீங்கள் அடிக்கடி ட்ரைனேஜ் ஹோல் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது டிப் நம்பர் 2 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிச்சன் வேஸ்ட்டை மக்க வைக்காமல் டைரெக்டாக மழைக்காலங்களில் ரோஜா செடிக்கு கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் வரும். அதே மாதிரி களை செடிகள் இல்லாமல் எப்போதுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 3, செடியில் ஏதாவது ஸ்டெம் காஞ்சி போயிருக்கு, கருப்படிச்சிருக்கு அப்படின்னா அதை கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல கற்றாழை இல்லை அப்படின்னா மஞ்சள் வச்சு விடுங்க. அதே மாதிரி காஞ்ச இலை, பழுத்த இலைகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு தினந்தோறும் மலர்ந்த பூக்களை கட் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் 4, தொடர்ந்து மழை பெய்யும் போது செடிகளுக்கு எப்போதுமே ஃபர்டிலைசர் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி செடிகள் எப்போதுமே நல்ல வெளிச்சமாக காற்றோட்டமான இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 5, வெயில் காலத்தில் செடிகளில் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு மூடாக்கு பயன்படுத்தியிருப்போம். அது எல்லாத்தையுமே இப்போ எடுத்து விட்டுட்டு மண்ணை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இதை தவிர நீங்கள் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.